வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள், நட்சத்திர பலன்கள், 27 நட்சத்திரங்கள். ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள். ஒருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு. ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும். 27 நட்சத்திரக்காரர்களும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது? உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். இப்போ இந்த 27 நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது, எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த 27 நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம். வாழ்க வளமுடன். மூல நட்சத்திரம் பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுறாங்க, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு. அது தவறான ஒரு வார்த்தை, பழமொழி இல்லை. பெண் மூலம் நிர்மால்ய யோகம். அதாவது அந்த பெண் இருக்கிற இடத்துல கஷ்டப்படுறவ போகக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா சுகபோகமான நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். பாருங்க, காலண்டரில் மூலம் நட்சத்திரம் சுபமுகூர்த்தமாக இருக்கும். ஆஞ்சநேயனுடைய நட்சத்திரமும் மூல நட்சத்திரம் தான். மிக அற்புதமான நட்சத்திரம். தயவு செய்து இந்த நிர்மூலம் அதெல்லாம் சொல்வது மகா முட்டாள்தனம் கூட சொல்லலாம். இந்த மூல நட்சத்திரம் மிக அற்புதமான நட்சத்திரம், மன தைரியமுடைய நட்சத்திரம் இந்த மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்திலேருந்து ஒரு பெண் வந்து வீட்டுக்கு வரான்னா நம்ம வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்மை நிலையிலும் இருந்தது கூட செல்வ செல்வா கூட மேலே உயர்ந்துடும். ஒரு ஆண் மூல நட்சத்திரமான அவன் மனைவி வழி வீட்டுக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா செல்வ செல்வாக்க உயர்த்தி கொடுத்துடும். நீங்கள் நல்லாவே பாருங்க, இது அனுபவபூர்வமாக கூட எடுத்துக்கலாம். இந்த மூல நட்சத்திரத்தில் உடையவர்கள் பார்த்தீங்கன்னா வாரிசுகள் பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரம் வம்ச விருத்தி இல்லாமலாம் போகாது. 100% வம்ச விருத்திக்கு பலத்தை தந்துவிடும். இந்த மாசி மாதம் எப்பேற்பட்ட நல்ல பலன்கள் அப்படின்னா இந்த மூல நட்சத்திரத்திற்கு பூர்வீக சொத்து கிடைக்கும், வழக்கு தொடுத்த முழு வெற்றியை தரும், பங்காளிகளுக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் விளங்கும், உற்றார் உறவுகளுடைய வருகை அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுடைய வேலைக்காக நீங்கள் இந்த மாதம் அஸ்திவாரம் போடுவீங்க. பையனுக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னா ஜாயின் பண்ணுவார். அரசாங்க உத்தியோகத்திற்கு பலத்தை தரும், பதவி பணி உயர்வு தரும். கலை, சினிமா, நடிப்பு போன்ற நாடக கலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வயிறு, முதுகுத்தண்டு, முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது ஆரோக்கியமாக இருக்கணும். ஆக மொத்தத்தில் ரொம்ப அற்புதமான நட்சத்திரமாக உள்ளது மூல நட்சத்திரம். மாசி மாத பலன்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.